நாம் தமிழர் கட்சி மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கோ ஆள் மாற்றத்திற்கோ வந்த அரசியல்வாதிகள் அல்ல. அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள். நாம் தமிழர் என்பது தமிழ் தேசியத்தின் அரசியல் பெரும் குடும்பம். இங்கு நீ பெரியவன், நான் பெரியவன் என்ற எண்ணத்திற்கே இடமில்லை. காண்மையையும் தள்ளி வைப்போம், தமிழே முதன்மை என்று சொல்லி வைப்போம். எவர் ஒருவர் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளாது தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்தி களத்திலே உழைக்கின்றாரோ அவரே இந்த புரட்சிகர அரசியல் படையில் தளபதியாகிற தகுதியை பெறுவார். சகோதரத்துவம், சமத்துவம், பேரன்பு, பெரும் மதிப்பு, முழுமையான ஈடுபாடு, கடுமையான உழைப்பு, இதை எங்கள் இதய சுவற்றில் எழுதி வைத்து நாள்தோறும் வாசிப்போம். இதையே உயர்ந்த கொள்கையாக நேசிப்போம். கட்சியின் வளர்ச்சி ஒன்றே எம் லட்சியத்தை அடைய இறுதி வாய்ப்பு என்று உணர்ந்து உறவாக இணைந்து அரும்பாடாற்றுவோம்.